தென்காசி மாவட்டம் பண்பொழி அடுத்த திருமலாபுரம். அந்த திருமலாபுரத்தில் சந்தனம் அப்படிங்கிற ஒரு 75 வயது அம்மா இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு தோப்பு இருக்குது. அந்த தோப்பில் தினமும் மாடுகளை கட்டி போட்டு அதை வந்து மாலையில் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ இந்த நிலையில் வந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கமாக செய்யக்கூடிய வேலையை, அந்த மாடை அவுக்கிற வேலையை வந்து செய்யறதுக்காக அங்கே போகிறாங்க. மாடு அவுக்க போகும்போது அங்கே வந்து காட்டு பன்றி வீட்டு, அதாவது ஊர் பக்கத்திலே இருக்குது, அந்த ஊருக்குள்ளேயே வந்து வந்திருக்குது காட்டு பன்னி. பெரிய காட்டு பன்னி வந்து அவங்க கால் முட்டியில் வந்து மோதி அந்த கொம்பால் குத்தி கிழிச்சிருச்சு. குத்தி கிழிச்ச உடனே இவங்க வந்து அங்கே ஒரு அலறல் சத்தம் கத்துறாங்க, ரத்தமெல்லாம் வழியுது. அந்த நிலையில் அவங்க பேத்தி வந்து வீட்டில் இருந்து அக்கம் பக்கத்தில் உள்ள ஆட்களை வந்து கூட்டிகிட்டு வந்து ஆட்டோவில் கொண்டு போய் அங்கே மருத்துவமனையில் சேர்க்குறாங்க, அரசு மருத்துவமனையில் தென்காசியில். அங்கே சேர்க்கும் போது என்ன நடந்துச்சுன்னு அவங்க கேட்கும்போது, இந்த மாதிரி பன்னி குத்தி கிழிச்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இது அரசு நிவாரணத்துக்காக போகும் அப்படின்ற அந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு உடனடியாக ஊசியும் தையலையும் போட்டு நீங்கள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பெட்டு இல்லை உங்களுக்குன்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாங்க. அனுப்பும்போது வயசான ஒரு அம்மா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கால்லாம் வீங்கி போயிருக்குது. ஒரு 2 நாள் கழித்து மறுபடியும் அட்மிட் ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா கால் நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் ஆஸ்பத்திரியில் போய் மறுபடியும் அட்மிட் ஆகிறாங்க. கிட்டத்தட்ட 10 நாள் அங்கே இருக்கிறாங்க அந்த மருத்துவமனையில். 10 நாள் மருத்துவமனையில் இருந்து பார்க்கக்கூடிய அந்த உடல்நிலையை ஊசி போட்டு தையல் போட்டு உடனே போக சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த நிர்வாகம் எந்த அளவுக்கு சீர்கேடாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதே நேரத்தில் இவங்க வந்து நடக்க முடியாத சூழ்நிலை இல்லை இப்போ இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு உரிய நிவாரணத்தை வந்து அரசு தான் கொடுக்கணும். இப்போ காட்டில் வந்து காட்டு விலங்குகளை அடித்தா மனிதர்களுக்கு வந்து அபராதம் போடுறீங்க, அவங்களுக்கு வந்து சிறை தண்டனை கொடுக்குறீங்க. அப்போ காட்டில் உள்ள விலங்கு ஊருக்குள்ளேயே வந்து இவங்களை வந்து கொடூரமாக தாக்கியிருக்குது. அப்போ தாக்கும்போது இதுக்குரிய நிவாரணத்தை அரசு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையில் இந்த நிர்வாகங்கள்லாம் சேர்ந்து எந்த நிர்வாகமும் வந்துட நிவாரணமும் அவங்களுக்கு போயிடக்கூடாதுங்கிறத வந்து இன்னைக்கு தெளிவாக இருக்கிறாங்க. கிட்ட வாங்க, கிட்ட வாங்க,
ம்.
அப்படி பேசுங்க.
இருக்கிற பிரச்சனை இல்லை.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
என் பேர் முகமது இஸ்மாயில்.
முகமது இஸ்மாயில். இப்போ பாருங்கள், இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த நேரத்திலேயே அதிகாலை இன்றைக்கு 5 மணிக்கு பன்றி கூட்டமாக வந்து அவர் வந்து இடித்து தள்ளியிருக்காங்க, கீழே விழுந்திருக்கிறாரு.
ஆ. 5 மணிக்கு காலைல. கீழே விழுந்து இடிச்சு கீழே விட்டேன்.
அதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
வண்டி ரோடு கிராஸ் பண்ணிச்சு.
வனத்துறை வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே தெரியல. ஏன்னா பன்றியை வந்து இன்னைக்கு கட்டுப்படுத்தும் விதமாக வந்து ஏதோ ஒரு வேட்டையாடிட்டாலோ பண்ணிட்டாலோ அது கொடூர குற்றமாக கருதி என்ன பண்ணுறாங்க, இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து கைது பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது, அபராதம் விதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் வீட்டு வரைக்கும் வந்து ஊர் வரைக்கும் வந்து இந்த பன்றிகளுடைய அட்டூழியம் இன்றைக்கு பெருகிக்கிட்டு இருக்குது. அதை வந்து அரசு உடனடியாக கட்டுப்படுத்தணும். அதோடு பன்றியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் வந்து எந்த பாரபட்சமும் பார்க்கக்கூடாது. அதை தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. இந்த பாரபட்சம் பார்க்கறதுனால தான் என்ன ஆகுதுன்னா, இங்கே அரசு ஊழியர்கள் வந்து இந்த ஊருக்குள்ளே பன்றி வர்றதே கவனத்தில் வந்து அரசின் கவனத்துக்கு வந்து கொண்டு போக மாட்டாங்க. இப்போ இதுதான் சிக்கல். அப்போ ஊருக்குள்ளே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பன்றிகளை கட்டுப்படுத்துவதற்கு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். தென்காசி மாவட்டம் பண்பொழி, திருமலாபுரம் இந்த பகுதிகளில் காட்டு விலங்குகளுடைய அட்டூழியம் வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டு வருது என்கிற குற்றச்சாட்டையும் இந்த பகுதி மக்கள் வந்து வைக்கிறாங்க. அதே நேரத்தில் விவசாயம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிருக்கு. காட்டு விலங்குகள் வந்து யானை, காட்டுப்பன்றி போன்ற விலங்குகள் வந்து விவசாயம் செய்யக்கூடிய இடங்களில் வந்து விவசாய பொருளை அழித்து பெரிய தொந்தரவு
அதெல்லாம் முன்னாடி
ஆமா.
பண்ணுறதாக இந்த பகுதி மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
பாம்பு வரும்.
பாம்பு பாம்பு.
வனத்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் கேட்க வேண்டியிருக்குது. வனத்துறை வந்து யார் விலங்குகளை அடிப்பாங்க அப்படின்னு வந்து கங்கணம் கட்டி பார்த்துக்கிட்டே இருந்து விளக்கெண்ணெய் கண்ணில் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ஊருக்குள்ள வந்து.
கிடைச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அபராதம் போட்டுறீங்க. ஆனால் மக்கள் வந்து அன்றாடம் விவசாயம் செய்து பிழைக்கக்கூடிய மக்கள் வந்து தன்னுடைய விவசாய பொருளை பாதுகாக்க முடியாத சூழ்நிலை இருக்குது. அதை வந்து பாதுகாப்பதற்கு இந்த வனத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்கள் வந்து இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. வனத்துறை வந்து உண்மையிலே வேலை செய்யுங்க, வந்து விவசாய பொருட்களை பாதுகாப்பதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுங்க. அப்படி எடுக்காத பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை தான் நாங்கள் முன்னெடுக்க வேண்டியிருக்கும்.